திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி அடுத்த மேல்பாக்கத்தில் வீடுகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபடுவ ஈடுபட்டவர்களை கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சந்திரசேகரன் இணைப்பில் இருக்கிறார். சந்திரசேகரன், வணக்கம். திருவள்ளூர் MELPAKKAM பகுதியில் மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? போராட்டத்திற்கான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஈவாப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட MELPAKKAM கிராமத்தில் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் தனி தனிநபர்கள் வீடு கட்டியிருப்பதாக உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு தொடுத்திருந்தார். இதனை அடுத்து அந்த வனத்துறை ஆக்கிரமிப்பில் உள்ள வீடுகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் வனத்துறையினர் இன்று, அதாவது பதினாலாம் தேதி ஆக்கிரமிப்பு நிலம் மீட்கப்படும் என வீட்டின் உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தும் வீட்டின் முகப்புகளில் நோட்டீஸையும் ஒட்டியுள்ளனர். இந்த நிலையில் இன்று இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், நூற்றுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். பத்துக்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள், பேருந்து, ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களும் அங்கு வரவழைக்கப்பட்டது. மேலும் வீடுகள் மின் இணைப்புகளை துண்டிக்க ஏதுவாக மின்வாரிய அதிகாரிகளும் குடிநீர் இணைப்புகளை துண்டிக்க உள்ளாட்சித்துறை ஊழியர்களும் அங்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகள் வந்துள்ளதை அறிந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து திரண்டு ஊர் எல்லையில் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, சாலை வசதி என அனைத்து நலத்திட்டங்களும் வழங்கியுள்ள நிலையில் தற்போதுதான் வனத்துறைக்கு சொந்தமான இடம் என தெரிகிறதா என திடீரென வீடுகளை எடுத்தால் எங்களது மனநிலை என்ன ஆகும் என வேதனை தெரிவிக்கின்றனர். போதிய கால அவகாசமாக வழங்காமல் வீடுகளை இடிப்பதாக நோட்டீஸ் வழங்கியதால் தற்போது பொருட்கள் அனைத்தையும் வீடுகளிலிருந்து வெளியே எடுத்து எங்கு கொண்டு செல்வது என தெரியாமல் நிற்கதியாக நிற்பதாக கண்ணீர் மல்க தெரிவித்தனர். விவசாயம், கூலி தொழில் செய்து வரும் கிராமத்தை விட்டு நாங்கள் வெளியே சென்றால் என்ன செய்வது எனவும், மாணவர்களுக்கு தேர்வு வர நிலை வரவுள்ள சூழ்நிலையில் கிராமத்தை விட்டு வெளியேறினால் தங்களது குழந்தைகளின் கல்வி பாதிக்கும் எனவும் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு மனிதனுக்கும் வீடுதான் உயிர் எனவும், வீட்டை இடித்தால் உயிர் போனது போலவும் உள்ளது என வேதனை அம்மக்கள் தெரிவிக்கின்றனர். மேல்பாக்கத்தில் வீடுகள் எடிக்க எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி மாணவர்களுடன் போராட்டம் நடத்திய நிலையில் அங்கு கூடுதலாக அதிவிரைவு படையினர் குவிக்கப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளனர். போராட்டம் நடத்திய பெண்கள், ஆண்கள் என அனைவரையும் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்த போலீசார் அங்கிருந்து பேருந்துகளில் அப்பு அப்புறப்படுத்தி வருகின்றனர். ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக கிராமத்துக்குள் அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளே செல்கின்றனர். சலோமி,
சந்திரசேகர், தற்பொழுது அங்கு போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் மக்களிடம் பேச்சுவார்த்தை ஏதும் நடைபெற்றதா? அரசியல் தலைவர்கள் யாரும் சம்பவ இடத்திற்கு வந்தார்களா? அது தொடர்பான மேலும் விவரங்கள்.
அரசியல் தலைவர்கள் என்று அங்கே கிராமத்தில் யாரும் வரவில்லை. ஊர் மக்களே தான் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிகாரிகள் உயர்நீதிமன்ற உத்தரவை நாங்கள் மீறி எதுவும் செய்ய முடியாது என அதிகாரிகள் இன்று இடித்தே தீர வேண்டும் என கிராம மக்களிடம் தெரிவித்துள்ளனர். சலோமி,
இதுவரை எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? எத்தனை காவலர்கள் அங்கு பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்? அது தொடர்பான விவரங்கள்.
இதுவரை பெண்கள், ஆண்கள் என பேருந்துகளில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏற்கனவே இருநூற்றி ஐம்பது போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருந்த நிலையில் மேலும் கூடுதலாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிர்வு அதிவிரைவு போலீசார் அதிவிரைவு படை போலீசார் அங்கே இறக்கப்பட்டுள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சந்திரசேகர்.